ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றும் நவ திருப்பதிகளும் ஒன்றான ஸ்ரீ மகர நெடுங்குளை காதர் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது தென்பேரையில் அமைஞ்சிருக்கு, தூத்துக்குடி மாவட்டம்ல இருக்குது. இது திருநெல்வேலியிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்குரிய தலமாக இருக்குது. இங்கே பூமி தேவி லக்ஷ்மி தேவி உருவத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. பெருமாள் கிழக்கு பார்த்த குண்டலங்களுடன் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அடுத்தது நவ திருப்பதியில் ஒன்றான ஸ்ரீ வைத்தியமா நிதி பெருமாள் கோவில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இத்திருத்தலம் திருக்கோளூரில் அமைஞ்சிருக்கு. தாயார் குமுதவல்லி நாச்சியார், பெருமாள் வைத்தமாநிதி பெருமாள் தான். மங்க மங்களாசாசனம் நம்மாழ்வார் பன்னெண்டு பாசுரங்களை எழுதியிருக்காரு. ஆழ்வார் திருநகரியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பெருமாள் கிழக்கு நோக்கி சயன கோலத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. மதுரகவி ஆழ்வார் பிறந்த தலமாக இத்திருத்தலம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான நவ திருப்பதிகள்லையும் ஒன்றான ஸ்ரீ ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு இன்னொரு பெயர் திருக்குருகூர். இத்திருக்கோவில் நம்மாழ்வார் அவதார தலமாகவும் பிரம்மாவுக்கு குருவாக பெருமாள் வந்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊருக்கு திருக்குருகூர் அப்படின்னு நமக்கு பேர் வந்தது. ஆதியிலேயே தோன்றிய நாதன்னால இறைவனுக்கு ஆதிநாதன்னும் ஆதிநாதவல்லி தாயாருக்கும் பெயராக இருக்கிறது. இந்த கோவிலின் விமானம் கோவிந்த விமானமாக இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலியிலேருந்து நம்ம திருச்செந்தூர் போகிற வழியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நவகிரகத்தில் வியாழனுக்குரிய தலமாகவும் இருக்குது. மதுரகவி ஆழ்வார் இங்கே நம்மாழ்வாரை பாசுரம் செஞ்சு நமக்கு மங்களாசாசனம் செஞ்சு பாடியிருக்காரு. இந்த கோவிலில் வந்து கட்டட வேலைப்பாடுகள், சிலைகளுடைய வடிவமைப்புகள் வந்து ரொம்ப பெரிய அளவிலானதாக இருக்குது. ரொம்ப அரிதானதாகவும் கூட இருக்குது. இங்கே உள்ள நீங்கள் அமைப்புகளை பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பெருமாள் சுயம்பு மூர்த்தியாகவும் காட்சி கொடுக்குறாங்க. மூலவரின் பாதம் பூமிக்குள் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். இந்த கோவிலில் ஐயாயிரம் வருடம் பழமையான உறங்காப்புளி அதிசயமும் இங்கே இருக்குது. அடுத்தது பழைய நம்மாழ்வார் வீட்டிருந்த புளிய மரம், அதாவது நம்மாழ்வாரின் பூத உடல் புதைக்கப்பட்ட தலமாக இருக்குது. அந்த புளிய மரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன்னா இப்போ அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் தீரா குட்டி நின்றுட்டு இருக்கா.
செலவரிச்சம் புளிய மரம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுகள். பூக்கும் காய்க்கும் பழுக்காது, இலை உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் இலை மூடிரும், எப்பவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் நீர்ச்சத்து உறிஞ்சி கருக்கிக்களை விழுந்துரும். பொருளதும் பயன்படுத்த முடியாது. உறங்கா புளிட்டு சொல்றது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வருஷமா காட்சி கொடுக்குது. இதுலதான் நம்மாழ்வார் பதிமூணு நாள் குழந்தை, பதினாறு ஆண்டுகள் தவறுந்து முப்பத்தாறு ஆண்டுகள் வாழ்ந்த காலம். குழந்தையா உள்ள போனவர் தான் கீழே நம்மாழ்வார். சிற்பி கைப்படாத விக்கிரகம், தாமிரபரணி நதியிலிருந்து காட்சி எடுக்கப்பட்ட விக்கிரகம். நம்மாழ்வாரை சேவிச்சாலே நூத்தி எட்டு பெருமாளை சேவிக்க பலன் உண்டு. நவ திருப்பதியில குருஸ்தலம், நூத்தி எட்டுல நாற்பத்தொன்பதாவது திவிதேசம் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். எல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லாம் நம்ம ஜென்மாந்திர புண்ணியம் சேர்த்தா அந்த கட்டடத்திலேயோ ஸ்தலத்திலேயோ நிற்கக்கூடிய பிராப்தம் உண்டு. நூற்றி எட்டு பெருமாளும் காட்சி கொடுத்த இடம். பன்னிரெண்டு ஆழ்வார்ல முதன்மை ஆழ்வார் நம்மாழ்வார். நம்மாழ்வாரை சேவிச்சாலே நூற்றி எட்டு பெருமாளை சேவிச்ச பலன் உண்டு. நவ திருப்பதியில குருஸ்தலம் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்க. ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ஆண்டுகள்.
இந்த கோவிலின் அதிசயங்களாக சுவாமி நம்மாழ்வார் சன்னதி, திருப்புளி ஆழ்வார், அதான் உறங்காப்புளி அதிசயம் தான் நம்ம இந்த கோவிலில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நம்ம இங்கே கருட ஆழ்வாரை நம்ம வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம இங்கே ராமர் சன்னதியை நம்ம வணங்குறோம். இங் இந்த கோவிலின் மூலவர் வந்து ஆதிநாதர் இல்லை, நம்மாழ்வார் தான் நமக்கு மூலவராகவும் உற்சவராகவும் வழிபடுறாங்க. இங்கே பெருமாளுக்கென்று தனி சன்னதிகள் தனியாக அமைஞ்சிருக்கு. நம்மாழ்வார் வந்து இங்கே மூலவருக்குரிய இடத்தை பிடித்திருக்கிறாங்க. அது இந்த கோவிலுடைய தனியான சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் ஐயாரப்பர் திருக்கோவில். இது எங்கே இருக்குன்னா திருவையாற்றில் அமைந்திருக்கிறது. இது மாபெரும் சிவன் கோவில்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான சன்னதியோடு நமக்கு சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. சிவனுக்கு எந்த அளவுக்கு பெரிய கோவில் அமைஞ்சிருக்கோ அதே அளவுக்கு அம்பாளுக்கும் தனி சன்னதியாக பிரம்மாண்டமான அளவில் நமக்கு கோவில் இருக்குது. இந்த இடத்துல கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கிறதுனால அதுக்காக யாக வேலைகள், கட்டட வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம போனப்போ இதுதான் நம்ம ஃப்ரண்ட் வாயில். இதுலேருந்து நம்ம வந்து ஈசனை முதல்ல தரிசித்ததுக்கப்புறம் தான் அம்பாளுக்கு நம்ம போக முடியும் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டாங்க. நம்ம ஈசனை தரிசிச்சாச்சு. இதுவரையும் பார்க்காத ஈசனாக வந்து இவர் வந்து ஒரு மாதிரி வேறு ஒரு அமைப்பில் இருக்கார். அவருக்கு நடுவில் பூணூல் அமைப்பு மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதுதான் வந்து பார்க்கவே விசித்திரமாக இருந்தது. நார்மல் சிவலிங்கம் மாதிரி இல்லை, இவர் பாறையால் ஆனவர் மாதிரி இருந்தார் அவர். நெக்ஸ்ட்டு நம்ம அம்பாள் சன்னதிக்கு போகிறோம். அம்பாள் சன்னதி பார்த்திங்கன்னா இங்கேயும் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்ததுனால அதில் பாதி அடைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் பார்க்க தான் இது இப்படி இருக்குது. உள்ளுக்குள்ளே நம்ம இப்போ நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சுற்றுப்பிரகாரமே பெருசாக இருக்குது. நம்ம நடந்து போனதுக்கப்புறம் இப்போ யாகசாலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இதை தாண்டி தான் நம்ம வந்து இப்போ அம்பாள் சன்னதியை பார்க்குற மாதிரி இருக்குது. அம்பாள் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி அதில் முன்னாடி தூண்கள்லாம் வந்து செமையாக இருந்துச்சு. ஏன்னா அதில் வந்து வேலைப்பாடுகள் வந்து அவ்வளவு நாட்டிய கலைகள் ஆடுற மாதிரிலாம் நிறைய சிற்பங்கள், இறைவனுடைய சிலைகளையுமே வந்து அப்படியே செதுக்கி வச்சுருந்தாங்க. இதுதான் நம்ம முன் கோபுரம். இப்போ இந்த வாசல் வழியாலையும் வரலாம், நம்ம இப்படி நடந்தும் நம்ம பார்க்கலாம். அம்பாளை தரிசிச்சாச்சு. தொடர்ச்சியாக இது போன்ற வைணவ தேசங்களின் வீடியோக்களை பார்க்க எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.